கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாரிஸ் நகரிலே ஒரு நீளமான கடைத்தெருவு இருந்தது. அதிலே வரிசையாக நாற்பது புதிய கடைகள் கட்டப்பட்டன. அதிலே எட்டாவது கடையிலே பலவிதமான மருந்து பொருட்களும் ரசாயன பொருட்களும் விற்பதற்காக அந்த கடையை தெரிவு செய்து அந்த விற்பனை நடந்து கொண்டிருந்தது. அந்த வேதியியல் பொருட்கள் விற்கும் அந்த கடையிலிருந்து வருகிற பலவிதமான மருந்துகளின் வாசனை அங்கே இருக்கக்கூடிய மற்ற கடைக்காரர்களுக்கு பிடிக்கவில்லை. விதவிதமாக வித்தியாசமான கெமிக்கல்ஸ் வாசனைகள் இங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறது, அதில் சில எங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிறது என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஒரு சமயத்துல நடு இரவிலே ஒரு கடையிலே தீப்பிடித்து விட்டது. எனவே தீ மளமளவென்று பல கடைகளுக்கு பரவ ஆரம்பித்தது. ஆனால் எட்டாவது கடைக்கு தீ பரவி வரும்போது அந்த வேதியியல் பொருட்கள் விற்கும் கடையில் திடீரென்று புகை மூட்டம் ஏற்பட்டு பலவிதமான வண்ண வண்ண புகைகள் எழுந்தது. அதிலே ஒரு மஞ்சள் நிற புகை முழுமையாக அங்கிருக்க எல்லா கடைகளையும் அப்படியே மூடிக்கொண்டது. அப்படி மூடிக்கொண்டதுனால அதற்கு மேலே காற்று புக வழி இல்லாமல் தீ மொத்தமாக அணைந்து விட்டது. எல்லாரும் ஓடி வந்து தீயை அணைப்பதற்கு கடுமையாக பிரயாசப்பட்டார்கள். அந்த மஞ்சள் புகை நின்ற பிறகு எல்லாரும் மற்ற கடைகள் எல்லாம் தீ பரவி இருக்கிறதா என்று பார்த்தால் ஒரு கடையும் அதற்கு மேலே எரியவில்லை. எனவே அந்த ஏழு கடைகளோடு தீ நின்று விட்டது. இந்த எட்டாவது கடை பாதி எரிந்த நிலையிலே மற்ற பொருட்களை காப்பாற்றிக் கொண்டார்கள். அப்பொழுது தீயணைப்பு படை வீரர்கள் வந்து அது என்ன கெமிக்கல் என்று பார்த்தார்கள். அது தீயை அணைப்பதற்காக அவர்கள் பயன்படுத்தும் ஒருவித கெமிக்கல்ஸ். அதிலிருந்து வரும் புகை வெளியிலிருந்து காற்று உள்ளே புக முடியாதபடிக்கு எல்லா கடைகளையும் மூடிக்கொண்டதுனால காற்று இல்லாமல் தீ தானே அணைந்து விட்டது. எனவே அந்த கெமிக்கல் மட்டும் எரிந்திருக்காவிட்டால் எல்லா கடைகளும் சேர்ந்து எரிந்திருக்கும். நல்ல வேளையாக அந்த கெமிக்கல் கடையில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட ஒரு வேதிப்பொருள் எரிந்து அந்த புகையினாலே தீ அணைந்திருக்கிறது என்று சொல்லி கண்டுபிடித்தார்கள். அப்பொழுது எல்லாரும் அந்த வேதியியல் கடைக்காரரை பாராட்டி அவருக்கு வெகுமதிகள் கொடுத்து மற்ற சொத்துக்கள் பாதுகாக்கப்பட்டதே, மீதி இருக்கக்கூடிய முப்பத்தி ரெண்டு கடைகளும் தப்பித்துக் கொண்டதே என்று சொல்லி அவருடைய கடையை திரும்ப கட்டி கொடுத்தார்கள். நாம் இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் அநேகருக்கு பிடிக்கவில்லை, நீங்கள் அப்படி செய்கிறீர்கள் இப்படி செய்கிறீர்கள், மற்றவர்களை குறை சொல்கிறீர்கள் என்றெல்லாம் சொல்லி வெறுக்கப்பட்டாலும் அவர்களால் தான் இந்த உலகத்தை கர்த்தர் இன்றைக்கு வைத்திருக்கின்றார். இந்த உலகத்துல இன்னும் மனிதர்களுக்குள்ளே வெளிச்சம் இருக்கிறது என்றால் அது தேவகுமாரனின் வெளிச்சம். நடக்க வேண்டிய பாதை இன்னதென்று காட்டிக் கொண்டிருக்கிற ஒரு வெளிச்சம். கிறிஸ்தவர்களாகிய நாம் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறோம் என்று தேவன் சொல்லுகின்றார். செய்ய வேண்டியது என்னது, செய்யக்கூடாதது என்னது, தீமையானவைகள் இவைகள் என்று சொல்லி மக்களுக்கு அடையாளம் காட்டி அவைகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு வழிகாட்டும் ஒரு வெளிச்சம்தான் அந்த தேவகுமாரனின் வெளிச்சம். மத்தேயு ஐந்து பதினாலு, நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. எபேசியர் ஐந்து எட்டு, முற்காலத்திலே நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். நன்மையும் தீமையையும் இன்னதென்று பிரித்தறிந்து நன்மையானவைகளிலே நடக்கும்படிக்கு உலகத்தை நினைவூட்டிக் கொண்டிருக்கும் ஒரு வெளிச்சம், அது வேதத்தின் வெளிச்சம். அதை உடையவர்களாகிய நாம் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாய் இருக்கிறோம். நம்முடைய நடத்தையினாலும் வார்த்தைகளினாலும் இந்த உலகத்துக்கு வெளிச்சம் காட்டி நன்மை செய்கிறவர்களாய் வாழ கர்த்தர் நம்மை பயன்படுத்தி வருகிறார். அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.